அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள், தேய்பிறை தசமி திதி மறுநாள் காலை 5:05 மணி வரை, பிறகு ஏகாதசி. உத்திராடம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4:27 மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 6:30 தொடக்கம் 7:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கர்நாடக இசை பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் நினைவு தினம். பின்னணி பாடகர் TM Soundararajan பிறந்த தினம். சர்வதேச காசநோய் தினம். இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.